ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி பூ சாறு எடுத்து சேர்த்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு செம்பருத்தி பூவோட இதழை மட்டும் தனியாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். கொதிக்க வச்ச தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். இதோட 1.5 கப்பு அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஆற விட்டுக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் இதோட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை நல்லா வரும். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருந்தேன். இப்போது 10 மினிட்ஸ் கழித்து கொழுக்கட்டை அச்சில் நெய் தடவிட்டு அது உள்ள கொழுக்கட்டை மாவை வைக்கிறேன். இப்போ அதோட கொஞ்சமாக பூரணத்தையும் உள்ளே வைக்கிறேன். நான் இன்றைக்கி தேங்காயும் வெல்லமும் சேர்த்து தான் பூரணம் செஞ்சேன். அந்த பூரணத்தையும் உள்ளே வச்சுட்டு மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மாவை எடுத்து க்ளோஸ் பண்ணி விட்டுருந்தேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் கொழுக்கட்டை அச்சில் வச்சு கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி கொஞ்சம் மாவு செம்பருத்தி பூ சாறு சேர்க்காம அதையும் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கொழுக்கட்டை அச்சில் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்த இந்த இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடானதும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வச்சாலே போதும், சூப்பராக கொழுக்கட்டை வெந்துடும். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.